முயற்சி என்பது மூச்சுள்ளவரை, பயிற்சி என்பது ஈஸ்வர் ஆர்மி அகாடமி உள்ளவரை. நாங்கள் retired Havildar Eswaran from Eswar Army Academy. ஒரு சூப்பர் வேக்கண்ட் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, 466 வேக்கண்டு. பார்டர் ரோடு ஆர்கனைசேஷன், இதை வந்துட்டு எப்படின்னா ஷார்ட்டில் கிரீப்னு சொல்லுவாங்க. அது எங்கே வேலை நடக்கும்? ஜம்மு அண்ட் காஷ்மீர், நார்த் ஈஸ்ட் இந்த ஏரியாவில் நடக்கும். ரோடை வந்து கிளியர் பண்ணி கொடுக்குறது எங்களோட வேலை. இது நம்ம ஆர்மியோட குரூப் சி போஸ்டிங் மாதிரி தான், சரிங்களா? அதனால் பார்டர் ரோடு ஆர்கனைசேஷன் வந்து என்ன ட்ரேட் கொடுத்துருக்கான்னு பார்த்தீங்கன்னா, driver, draughtsman, supervisor, operator, turner, machinist. Vacant வந்து 466. நோட்டிஃபிகேஷன் நான் வந்து 11 நவம்பர் கொடுத்துருக்கேன் பாருங்கள். அப்ளிகேஷன் ஸ்டார்ட் வந்துட்டு 16 நவம்பர், சரிங்களா? லாஸ்ட் இன்னும் கிளியர் கொடுக்கல, எக்ஸாம் டேட்டும் கொடுக்கல. வந்துட்டு எப்படின்னா அமௌண்ட் எதுவும் தேவையில்லை, சரிங்களா? யாருக்குமே இல்லை. பார்த்தீங்கன்னா மினிமம் 18 இருக்கணும். அது என்றைக்கு வந்து கவுண்ட் பண்ணுவாங்கன்னா 01 நவம்பர் 2024 வரை அந்த கவுண்டிங் பண்ணுவாங்க. மேக்ஸிமம் 27 வயசுக்குள்ளே இருக்கணும். வேக்கண்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஜென்ரலுக்கு வந்துட்டு 226, EWS 53, OBC 81, SC 67, ST 39. Draft வந்து 16, சூப்பர்வைசர் 2, டர்னர் வந்துட்டு 10, மெஷினிஸ்ட் வந்து 1, டிரைவர் மெக்கானிக்கல் வந்து அதிகமாக கொடுத்துருக்காங்க. டிரான்ஸ்போர்ட் 417. அப்புறம் வந்து டிரைவர் ரோலர், இந்த ரோட் ரோலர் ஓட்டுறாங்களே அவங்களுக்கு வந்துட்டு 2. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 10th முடிச்சிருக்கணும், அல்லது 12th முடிச்சிருக்கணும், ஐடிஐ முடிச்சிருக்கணும், டிப்ளமோ, இவங்க டிகிரி, இவங்களுக்கு எல்லாத்துக்குமே இவங்க எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா குவாலிஃபிகேஷன் தகுந்தாப்புல வந்து அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணிட்டு படிக்க போகிறோம். செலெக்ஷன் ப்ரொசீஜர் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, written exam, physical test, skill test, driving test, as per வந்து போஸ்ட் ரெக்ரூட்மெண்ட், சரிங்களா? டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், மெடிக்கல் எக்ஸாம், அவ்வளோதான். சேனல் பிடிச்சிருக்கா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம இன்ஸ்டால் வந்துட்டு பார்த்தீங்கன்னா army, police, SSC constable, RPF, coast guard இந்த அனைத்து துறைகளுக்கும் ஃபிசிக்கல் வித் ரிட்டன்ஸ் சூப்பராக பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கே தங்குற வசதி, ஓன் கிரவுண்டு எல்லாமே இருக்குது. Thank you. Jai Hind.